Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகாந்த் அவர்களின் இயக்கத்தில் மாதவன், சித்தார்த், நயன்தாரா மற்றும் மீரா ஜாஸ்மின் அவர்களின் நடிப்பில் வெளியான ஒரு ஸ்போர்ட்ஸ் த்ரில்லர் படம் தான் டெஸ்ட் அப்படின்ற படம். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன, இந்த படம் பார்க்கலாமா இல்லையா, ஒர்த்தா இல்லையா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பேசுவோம் நண்பர்களே. ஸோ இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த் அவர்கள் ஒரு ஃபெயில்டு கிரிக்கெட்டர். அதாவது கிரிக்கெட் விளையாடி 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 அதுக்கப்புறம் அவரோட இமேஜை கெட்டு போய் சரியாக விளையாடாதனால ஒரு சீனியர் கிரிக்கெட்டராக இருந்தாலும் அவரால் பெருசாக எதுவும் சாதிக்க முடியல, ஒரு கெட்ட பேரோட இருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து கடைசியாக ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடி அவரோட பேரை வந்து நிலை நிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு நம்ம சித்தார்த் அவர்கள். அவரோட மனைவி தான் நடிகை மீரா ஜாஸ்மின் அவர்கள். ஸோ அது ஒரு ஃபேமிலி ட்ராமா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம மாதவன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்டாக வரணும். அதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, MITயில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஹைட்ரோஃபியூல் ப்ராஜெக்ட் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை வந்து இவர் கண்டுபிடிச்சி இது கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி இது கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக போனால் நம்மளுக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் மாதவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோயர் மிடில் கிளாஸில் இருக்கிறவர். ஆனால் இந்த ப்ராஜெக்டை அப்ரூவ் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு மாதவன் அவர்கள். நம்ம மாதவன் அவர்களின் மனைவி தான் நயன்தாரா அவர்கள். அவங்களோட குறிக்கோள் என்னன்னா, அவங்க ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சித்தார்த் அவர்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்காத காரணத்தினால IVF treatment பண்ணி குழந்தை பெற்றுப்போம் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவு, அதையும் வந்து மாதவன் அவர்கள் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ப்ரெஷரும் அந்த ஃபேமிலியில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் பாலமாக விளங்கக்கூடியது நடிகை நயன்தாரா அவர்கள் தான். ஸோ நயன்தாரா அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சித்தார்த் அவர்களோட பையனுக்கு இவங்க ஸ்கூல் டீச்சராகவும் இருக்காங்க. இந்த மாதிரி ஆரம்பத்தில் இந்த கதை வந்து ஒரு பாசிட்டிவாக போயிட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃபுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த் அவர்கள் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் எப்படியும் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டிங் கம்பெனி இவரை டார்கெட் பண்ணுறாங்க. அதனால் இவரை விலை பேசுகிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் வந்து நம்ம சித்தார்த் அவர்கள் என்னோட கெரியர் தான் முக்கியம், நான் யாருக்கும் விலை போக மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இருக்காரு. இதுக்கப்புறம் அவரை த்ரெட்டன் பண்ணுறாங்க, காசு கொடுக்குறேன்றாங்க. ஆனால் சித்தார்த் எதுக்குமே ஒத்துக்கல. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமா மாதவன் அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதவன் அவர்களோட ப்ராஜெக்ட்டுக்கு பெருசாக காசு கிடைக்கல, அந்த 50 லட்ச ரூபா அவர் எதிர்பார்த்தது வரல. அதனால மனைவி கிட்ட இருந்தே அவருக்கு மரியாதை இல்லை அப்படின்றனால மாதவன் அவர்கள் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே ஒரு டெரரான வில்லனா மாறுறாரு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, சித்தார்த் அவர்களை மிரட்டி அந்த பெட்டிங் கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்க வச்சு அந்த பெட்டிங் கம்பெனி கிட்ட இருந்து இவர் ஒரு அமௌண்ட்டு பேசுகிறாரு, 5 கோடி ரூபா அப்படின்ற மாதிரி மாதவன் அவர்கள். ஸோ அதுக்கு டார்கெட்டாக அவர் யூஸ் பண்ணுறது சித்தார்த் அவர்களோட பையன் தான். ஏன்னா பையன் வந்து நயன்தாரா அவர்களை ரொம்ப நம்புவான். ஏன்னா அவங்க கிளாஸ் டீச்சரே அவங்க தான். அதை வச்சு பையனை வீட்டில் கூட்டின்னு வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி சித்தார்த் அவர்களை மிரட்டுறாரு. மிரட்டி சித்தார்த் அவர்கள் அந்த டெஸ்ட் மேட்ச்சில் மாதவன் சொல்கிற மாதிரி கேட்டாரா, மாதவன் அவர்களுக்கு அவர் எதிர்பார்த்த மாதிரி 5 கோடி ரூபா அந்த பிட்டிங் ஃபேக் கம்பெனி அந்த சிண்டிகேட் இருந்து வந்துதா, கடைசியில் என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த டெஸ்ட் படத்தோட மீதி கதையே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு அற்புதமான கதைக்களம் கொண்ட ஒரு சூப்பரான ஸ்க்ரீன் பிளே கொண்ட ஒரு த்ரில்லர் படம். ஆனால் இந்த படம் எந்த அளவுக்கு போச்சு வியாபார ரீதியாக அப்படின்றதெல்லாம் நம்ம வேற ஒரு வீடியோவில் விவாதிப்போம். ஆனால் இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட பாசிட்டிவ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே மற்றும் டைரக்ஷன் தான். சசிகாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்களை வந்து தயாரித்திருந்தாலும் அவரோட ஃபர்ஸ்ட் படம் இயக்கத்தில் இதுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப மெச்சூரிட்டியாக இருந்த இந்த படத்தோட ஸ்டோரி மற்றும் ஸ்க்ரீன் பிளே. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் மாதவன் அவர்களோட ஆக்டிங் வந்து வேற லெவலு. மாதவன் அவர்களெல்லாம் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் நல்லாவே யூஸ் பண்ணலாம். ஆனால் பெருசாக யாரும் யூஸ் பண்ணுறதே கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப அமைதியாகவும் ஒரு கதையாகவும் போவோம். போர் அடிக்குதுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு கதையாக போவோம். செகண்ட் ஹாஃபில் அப்படியே வில்லத்தனத்தில் படம் வந்து வேற லெவலில் ட்விஸ்ட் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரில்லர் கதையாக போவோம். ஸோ அதனால் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து வேற லெவலில் டெரராக இருக்கும். ஆக்டிங்னு பார்த்தீங்கன்னா மாதவன் அவர்களோட ஆக்டிங்லாம் பயங்கர டெரராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்தார்த், நயன்தாரா, மீரா ஜாஸ்மினோட கேரக்டர்லாம் ரொம்ப ரொம்ப டீசெண்டாக இருக்கும். சித்தார்த்தும் ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர் எப்படி பிஹேவ் பண்ணுவானோ ஸோ அந்தளவுக்கு அவர் பிஹேவ் பண்ணியிருப்பார் படம் ஃபுல்லாக. அதனால் இது வந்து ஒரு ஒர்த் வாட்சிங் மூவி, மஸ்ட் வாட்ச் மூவி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். அதனால் அந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.5.